ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Guruvae Saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் adimudisithar. இந்த மகானத்தை நம்ம தரிசனம் பண்றோம். இந்த அடிமுடி சித்தருடைய சமாதி எப்ப எப்படி அவரே சொல்லியிருக்கார். இந்த ஜீவன் பிரிந்த பிறகு என்னோட ரெண்டு கால் கட்டவரல்ல வைக்கோல் கையை கட்டி இழுத்துட்டு போங்க, எங்க நிற்குதோ அங்க சமாதி பண்ணுங்கன்னாரு. இழுத்துட்டு வந்தாங்க. கௌதம மகரிஷி ஆசிரமத்துக்கு எய்த்தாப்பல, அதாவது கிரிவல பாதையில அடி அண்ணாமலை கிட்ட சூரியலிங்கம் பக்கத்துல இந்த கயிறு அறுபட்டது. அங்க சமாதி பண்ணிட்டாங்க. சமாதி பண்ணி பல காலம் வரை வழிபாடு நடந்தது. ஒரு காலகட்டத்துல அந்த சமாதி எங்க இருக்குன்னு யாருக்குமே தெரியல. மேல மிகப்பெரிய புற்று, பாம்பு புற்று வளர்ந்து விட்டது. அந்த பாம்பு புற்று வளர்ந்த உடனே யாருமே அதுகிட்ட போகல. இப்படி ஒரு சித்தரோட சமாதி இங்க இருக்கு, இந்த புற்றுக்கு கீழே இருக்கு, யாருக்கும் தெரியல. காலம் போயிட்டே இருக்கு. ஆனால் கடவுள் உணர்த்தாமல் இருப்பாரா? அந்த பாம்பு புற்றுக்குள்ள ஒரு மகானுடைய சமாதி காணப்படுகிறது என்பதை பக்தர்களுக்கு தெரிவிக்காமல் இருப்பாரா? அப்படி தெரிவிக்க வேண்டிய ஒரு வேளை வருது. இந்த கிரிவல பாதையில ஒரு மகான் ஒரு நாளைக்கு வலம் வந்துருக்கார். அப்படி வலம் வருகிற போது அவருக்கு ஒரு காட்சி தெரிகிறது. என்ன காட்சி? ஒரு ஜோதி. ஒரு ஜோதி வருகிறது. அந்த சித்தர் அந்த ஜோதியை பார்க்கிறார். அந்த சுவாமிகள், அந்த மகான், கிரிவலம் வந்து கொண்டிருக்கிற மகான் அந்த ஜோதியை பார்க்கிறார். அந்த ஜோதி எங்க போறதோ பின்னாடி போறார். அந்த ஜோதி அப்படியே நகர்ந்து அந்த பாம்பு புற்று சொன்ன பாத்தீங்களா, அந்த பாம்பு புற்றுக்குள்ள மறைந்து விட்டது. என்ன புரிஞ்சுக்கிறார் கிரிவலம் வந்த சுவாமிகள், அந்த மகான், இந்த பாம்பு புற்றுக்குள் ஏதோ வழிபாடு நடத்த வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம் இருக்கு, இதைத்தான் கடவுள் நமக்கு உணர்த்தி இருக்கிறார், இந்த அருணாச்சலேஸ்வரர் நமக்கு உணர்த்தி இருக்கார்னு அதே இடத்திலேயே தங்கி அந்த பாம்பு புற்றுக்கு வழிபாடு நடத்துற. ஆனா அந்த பெரிய பாம்பு புற்றுக்குள்ளதான் சமாதி இருக்கு, அடிமுடி சித்தருடைய சமாதி. அது அவருக்கு தெரியல. கொஞ்ச நாளா வழிபாடு நடத்துறார். அந்த வழிபாடு நடத்தி வருகிற போது ஒரு நாள் அன்னைக்கு திடீர்னு வானம் இருண்டு காணப்படுகிறது. கருமேகங்கள் திரள்கின்றன.
ஒரு பெரிய மழை ஆரம்பிக்கிறது. ஒரு மழை பெய்ய ஆரம்பிச்சு அந்த பாம்பு புற்று மெல்ல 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 கரைகிறது. அது வரைக்கும் எத்தனையோ மழை பெஞ்சிருக்கு, எத்தனையோ காற்று அடிச்சிருக்கு, அந்த பாம்பு புற்றுக்கு எந்த விதமான சேதமும் கிடையாது. அத்தனை மழையிலையும் கரையாத பாம்பு புற்று அன்றைய தினம் இவர் இருக்கிற போது அந்த மழையில பாம்பு புற்று மெல்ல மெல்ல கரைகிறது. அந்த புற்று முழுதும் கரைந்த பிறகு உள்ள பார்த்தா ஒரு சுயம்புலிங்க திருமேனி காணப்படுகிறது. பிறகுதான் தனது தவசக்தியால் உணர்கிறார் அந்த மகான், இது அடிமுடி சித்தருடைய சமாதி என்பதை உணர்கிறார். பாருங்க, ஒரு சுயம்புலிங்கம் அந்த இடத்துல உருவாகி இது அடிமுடி சித்தரது சமாதி என்பதை அந்த மகான் உணர்ந்து கொண்ட பிறகு மக்களுக்கு சொல்கிறார். இந்த பகுதியிலே வாழ்ந்த, இந்த கிரிவலப்பாதையை சுத்தம் செய்த, இன்றைக்கு பலரும் நடப்பதற்கு மிகவும் காரணகர்த்தாவாக இருக்கிற அந்த அடிமுடி சித்தர் இங்கேதான் சமாதி கொண்டிருக்கிறார். இத்தனை காலமாக இந்த சமாதியை எவரும் கண்டுகொள்ளவில்லை, எவராலும் வணங்கப்படவில்லை. இந்த சமாதி வெளியே தெரிய வேண்டிய வேளை வந்துவிட்டது, அதனால் இறைவனே நமக்கு உணர்த்தியிருக்கிறார் என்று சொல்லி அந்த சமாதியை சுத்தம் பண்ணி அங்க வழிபாடு ஆரம்பிக்கிறார். அப்படித்தான் பக்தர்கள் இந்த அடிமுடி சித்தர் அடிமுடி சித்தர்னு கேள்விப்பட்டிருக்கிறோமே, அவருடைய சமாதி எங்க இருக்குன்னு தெரியாம இருந்திருக்கோமே, அவருடைய சமாதிய இத்தனை நாட்கள் இந்த பாம்பு புற்று மூடியிருந்ததா, இந்த பாம்பு புற்று கரைந்து இந்த சமாதி வெளிப்பட வேண்டிய வேளை இது என்று இறைவன் எழுதியிருக்கிறாரா என்று அத்தனை பேரும் வந்து அந்த சமாதியை வழிபட ஆரம்பித்தார்கள். இப்படித்தான் அடிமுடி சித்தருடைய சமாதி வெளியே வந்தது. எந்த ஒரு காலத்திலுமே எது எப்போது வெளிவர வேண்டுமோ அப்பத்தான் வெளியில வரும். அதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், எது நடக்க வேண்டுமோ அதுவே நடக்கும். எது எப்போது வெளியே வர வேண்டுமோ அப்போதுதான் வெளியில வரணும். அது வரைக்கும் நாம என்ன பிரயத்தனப்பட்டாலும், நாம எத்தனை பிரயாசப்பட்டாலும் அது நடக்காது. எல்லாமே இறைவனது தீர்ப்புக்கு உட்பட்டது. இத்தனை பெரிய மகான், இத்தனை பெரிய சன்னியாசி, எத்தனையோ நற்பணிகளை கிரிவலப்பாதையில நடத்தினவர், அவரை பற்றி தெரிய வேண்டிய வேலைன்னு அந்த அருணாச்சலேஸ்வரர் குறிச்சு கொடுத்த நேரத்துல தான் எல்லாமே நடந்திருக்கு.
அவரைத்தான் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்றோம். அடிமுடி சித்தர் அப்படின்னு அந்த மகானை தரிசனம் பண்றோம். திருவண்ணாமலையில எத்தனையோ அறப்பணிகளை பண்ணினவர். பக்தர்கள் வலம் வருவதற்கு தோதாக பல நற்காரியங்களை பண்ணணுங்கிறதுக்காக தன்னை கரைத்து கொண்டு இந்த கிரிவல பாதையிலேயே வாசம் செய்து பல தொழிலாளர்களை கொண்டு அந்த பாதைகள் முழுக்க செப்பனிட்டவர். நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன வீட்டை கூட்டி பெருக்கி நம்ம இந்த குப்பை அள்ளுறதுக்கே இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு நாக்கு தள்ளுது, உடம்பு அயர்ந்து போயிடுது. பாருங்க, அத்தனை பெரிய கிரிவல பாதைய இவர் என்ன பண்ணியிருக்கார்? பல பேரை வச்சு சுத்தம் பண்ணியிருக்கார். அந்த கிரிவல பாதையில ஓரளவு சௌகரியத்தோட பக்தர்கள் நடமாட வேண்டும் என்பதற்காக தனது காலம் முழுக்க அங்கேயே வாழ்ந்து கரைத்து கொண்டிருப்பவர். அதே கிரிவல பாதையிலேயே சமாதி ஆகியிருப்பவர். அப்படின்னா அருணாச்சலேஸ்வரர் அவருடைய திருவடிக்கு கீழே காணப்படுகிறார் இந்த அடிமுடி சித்தர். அடி அண்ணாமலை, இந்த பகுதிக்கு பேர் அடி அண்ணாமலை. இந்த அடி அண்ணாமலையில இவர் இன்றைக்கு நிரந்தரமாக உறங்கிக் கொண்டிருக்கிறார். இறைவனை தரிசித்துக் கொண்டிருக்கிறார். இறைவனின் திருவடிகளில் காணப்படுகிறார். அப்படின்னா இவர் கொண்டிருந்த சிவபக்தியும் பக்தர்களுக்கு இவர் கொடுத்த அந்த அற்புதமான அந்த உழைப்பும் தான் இன்னைக்கு அவர் நமக்கு அடையாளம் காட்டுகிறது. இப்பேற்பட்ட சித்த புருஷர்கள் பல பேர் உண்டு. இந்த உலகத்திற்கு நல்லது செய்யணும், இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும், இந்த மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னையே கரைத்து கொண்டு உழைத்தவர்கள் மகான்கள். அதனாலதான் மனுஷனால முடியாது, மனுஷன் செய்யவே மாட்டான், தன்னை கரைச்சிக்க மாட்டான். பொதுப்பணிக்காக, வீட்டுக்காக உழைப்பான், பொதுப்பணிக்காக மனுஷன் உழைக்க மாட்டான். அதனால்தான் மகான்கள் அவதாரம் செய்தார்கள். இந்த மகான்கள் தான் நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்தார்கள். அப்பேற்பட்ட அற்புதமான மகான் இந்த அடிமுடி சித்தர். திருவண்ணாமலை கிரிவலம் செல்கிற போது, திருவண்ணாமலை திருத்தலத்தை தரிசிக்கிற போது இந்த மகானையும் மனதில் நினைத்து இந்த மகானது திருவன் இந்த மகானது திருச்சந்நிதிக்கும் சென்று நாம் தரிசிக்க வேண்டும். அப்போதுதான் அந்த மகானின் பரிபூரணமான அருள் நம் அனைவருக்குமே கிடைக்கும். இந்த மகானின் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.